ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி சென்னையில் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்தனர். அவர்களை போலீசார் அடித்து கொடுமைப்படுத்தி கலைந்து செல்ல அராஜகமாக உத்தரவிட்டனர். அடித்தும் கொடுமைப்படுத்தியும் இழுத்துச் செல்லும் காட்சிகளை நாம் முன்னர் வீடியோ பதிவில் பார்த்தோம். இவர்களுக்காக, பகுதி நேர ஆசிரியர்களுக்காக திரு அண்ணாமலை அவர்கள் குரல் கொடுத்துள்ளார். பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த திமுக அரசு ஆட்சியை பிடித்தது. ஆட்சியை பிடித்து நாலாண்டுகள் ஆகியும் ஆசிரியர்களுக்காக எதுவும் செய்யவில்லை. பணி நிரந்தரம் செய்கிறோம் பகுதி நேர ஆசிரியர்களை என்று கூறினார்கள், அதுவும் செய்யவில்லை. ஏமாற்றுவது தான் திமுகவின் தொழிலா என்று திமுக அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். பகுதி நேர ஆசிரியர்களுக்காக இவர்கள் குரல் குரல் கொடுத்து வரும் வீடியோ காட்சியை நீங்களே பார்க்கலாம். ஆசிரியர் சொந்தங்களே, பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்கிறோம் என்றார்கள். நியமனத் தேர்வை ரத்து செய்கிறோம் என்றார்கள். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர்களுக்கு அனைவருக்கும் பணி வழங்குகிறோம் என்று கூறினார்கள். இது எதையுமே செய்யவில்லை. ஆனால் இந்த திமுக அரசு ஆசிரியர்களை கடுமையாக வஞ்சித்துள்ளது. இதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். இதோ உங்களுக்காக அண்ணாமலை குரல் கொடுத்த வீடியோ காட்சிகள்.
இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் தமிழக அரசு பள்ளிகளில் பகுதி நேர ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்ட பனிரெண்டாயிரம் பேர் மாதம் பனிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்த்து வருகின்றனர். தங்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி சமீபத்தில் சென்னையில் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். போராடும் பகுதி நேர ஆசிரியர்களுக்காக அண்ணாமலை குரல் கொடுத்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பொய்யான வாக்குறுதிகளை கூறி ஆட்சிக்கு வந்த திமுக கடந்த நான்கு ஆண்டுகளாக பொதுமக்களை வஞ்சிப்பதையே தொழிலாக வைத்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் பள்ளிக்கல்வித்துறையில் இசை, ஓவியம், தையல், உடற்பயிற்சி உள்ளிட்ட எட்டு பிரிவுகளில் பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களாக பணியாற்றி வந்த பனிரெண்டாயிரத்திற்கும் அதிகமான ஆசிரியர்களை ஆட்சிக்கு வந்ததும் பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுப்போம் என்று தனது தேர்தல் வாக்குறுதி எண் நூற்று எண்பத்து ஒன்றில் கூறிய திமுக கடந்த நான்கு ஆண்டுகளாக ஏமாற்றி வருகிறது. ஒவ்வொரு முறை ஆசிரியர்கள் கோரிக்கை வைக்கும் போதும் பொய்யான நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றி வருகிறது திமுக அரசு. ஜனநாயகத்தின் மீதுள்ள நம்பிக்கையால் ஒவ்வொரு முறையும் ஆசிரிய பெருமக்கள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்பும் போதும் அவர்கள் கோரிக்கையை அத்தோடு மறந்து விளம்பர ஷூட்டிங்கில் நடிக்க சென்று விடுகிறார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ். முதலமைச்சர் தொடங்கி ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்களும் சிலை வைப்பது, பெயர் வைப்பது என ஊடகங்களில் ஒருநாள் தலைப்புச் செய்திக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மையான மக்கள் பிரச்சினைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்துவதில்லை. கடந்த நான்கு ஆண்டுகளாக அறவழியில் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடிக் கொண்டிருக்கும் பகுதி நேர ஆசிரிய பெருமக்களுக்கு திமுக அரசின் பதில் என்ன? வாக்களித்த மக்களை வஞ்சிப்பது திமுகவுக்கு புதிதல்ல என்றாலும் நாட்டின் எதிர்காலமான மாணவர்களை சிறந்தவர்களாக உருவாக்கும் அறப்பணியில் ஈடுபட்டிருக்கும் ஆசிரியர்களை இப்படி தங்கள் உரிமைகளுக்காக போராடும் அவல நிலையில் வைத்திருப்பது கடும் கண்டனத்துக்கு உரியது. உடனடியாக பகுதி நேர ஆசிரியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டுமென அண்ணாமலை கூறியுள்ளார்.
பகுதி நேர ஆசிரியர்கள் விவகாரத்தில் திமுகவை அண்ணாமலை கடுமையாக குற்றம் சாட்டியிருக்கும் நிலையில் அதுபற்றி பள்ளிக் கல்வி அமைச்சர் மகேஷ் கூறியதாவது.
ஆனால் பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு நாட்களாக தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. அது சார்ந்து என்னோட அதிகாரிகளை அவங்க சந்தித்து அவங்க சில கோரிக்கைகள்லாம் வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகம் சிறந்த முறையில் அதை பரிசீலித்து கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தியை கொடுக்கும் நம்பிக்கை.